வணக்கம்மா, அம்மா சமையலறை. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால், கடையில் வாங்கின ரெடிமேட் சந்தகையை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு தக்காளி சந்தகை செய்ய போகிறோம். அது எப்படி டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட்டானதுக்கப்புறம் கடுகு ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலமுத்து போட்டு லைட்டாக செவந்து வரட்டும். இது கூட ஒரு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். அது கூட அஞ்சு பச்சை மிளகா ரெண்டாக ரெண்டாக கீறி போட்டுக்கலாம். அஞ்சு வர மிளகா ரெண்டாக ரெண்டாக கிள்ளி போட்டுக்கலாம். கருகாப்பில் தழை ஒரு கொத்து போட்டு நல்லா ஓரளவுக்கு செவந்து வர வரைக்கும் வணக்கி விடலாம். இப்போ இது கூட மூணு தக்காளி பழம் பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். தக்காளி வணங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா தண்ணி ஊற்றாமல் இந்த எண்ணெயிலேயே தக்காளி வேகணும். மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். தக்காளி இப்போ நல்லா இந்த எண்ணெயிலேயே வெந்து மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம தேங்காய் திருவல் கால் மூடி போட்டுக்கலாம். அது நல்லா வணக்கி விட்டுட்டு நம்ம கடையில் வாங்கின ரெண்டு பாக்கெட் சந்தகை அதையே இது கூட போட்டுக்கலாம். போட்டு கட்டி இல்லாமல் நல்லா பொழு பொழுன்னு வர அளவுக்கு நல்லா கலக்கி விடணும். இப்போ உப்பு நம்ம தக்காளியில் போட்டிருக்கிறோம், ஏன்னா சந்தகையிலேயே உப்பு இருக்கும், அதனால் உப்பு அளவாக போட்டுக்குங்க. போட்டு நல்லா பொழு பொழுன்னு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தக்காளி சந்தகை ரெடி. இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். கடையில் வாங்கின சந்தகை மிஸ் பண்ணாமல் தேங்காய் திருவல், கடலமுத்து, கடலைப்பருப்பு இதெல்லாம் போடுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு வாய்க்கும் இந்த கடலமுத்து கடிப்படும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.